நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள். உண்மையே அதான் துறை. பாஜக ஒன்றிய செயலாளர் இல்ல திருமண விழா. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா மட்டப்பாறையில் பாஜக நிலவை தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டியன் சகோதரர் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வருகை தந்திருந்த பாஜக மூத்த தலைவர் எச் ராஜாவிற்கு செண்டமேளம் முழங்க பட்டாசுகள் வெடித்து ஆடல் பாடலுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மூத்த தலைவர் ஹெச் ராஜா கலந்து கொண்டு மணமக்கள் தங்கப்பாண்டி மற்றும் சின்னம்மாவை வாழ்த்தி ஆசி வழங்கினார். அதேபோன்று மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் மற்றும் ஒன்றிய தலைவர் சுந்தர்ராஜனும் மணமக்களை வாழ்த்தி ஆசி வழங்கினர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பாஜக நிலவை தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி செய்திருந்தார். இதில் பாஜக மாநில, மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகளுக்காக ஆசிரியர் எஸ் பிரபு.
தொலைநோக்கு திட்டம் காண்பவர் நரேந்திர மோடி, தொழிற்சாலை பெருகச் செய்தவர் நரேந்திர மோடி, விலைவாசி குறையச் செய்தவர் நரேந்திர மோடி, வேலைவாய்ப்பு நமக்கு தந்தவர்.